ஐ நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம எங்கள் அம்மா எங்கள் அம்மா டீச்சர் அம்மா பற்றி இன்றைக்கி வீடியோவில் பேச வந்திருக்கோம்ல. எல்லாம் என்ன விஷயம்னா, எங்கள் அம்மாவை இவ்வளோ நாளாக எல்லாரும் விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு போனாங்களே. ஆனால் இப்போ எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் கவலை இல்லைல்ல. எங்கள் அம்மா ஓசு ராதி அந்த பேரை வச்சு நீங்கள் முன்னிலைக்கு வந்திருக்கல. எங்கள் அம்மாவோட அந்த பேரை வச்சு முன்னிலைக்கு மூ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சேனலு, மகா ரெண்டு சேனலு, மகன் ரெண்டு சேனலு, வீட்டுக்கார் ரெண்டு சேனலு, இப்போ மருமகா வந்திருக்கு புதுசாக அது ரெண்டு சேனலு. இவ்வளவும் என் பேர், என் பேர்னா என் பேர் இல்லை, எங்கள் அம்மா ரோஸு ரதி அந்த பேரில் சேனலை ஆரம்பித்து எங்கள் அம்மாட்டிருந்து காசு பணம் நகை எல்லாமே எங்கள் அம்மா பேரை வச்சு தான் உங்களுக்கு அந்த சேனல் மூலியமாக சம்பாத்தியம் எல்லாம் வந்திருக்குல. இது எங்கள் அம்மாவுக்கு இப்போ மனசில் ஒரு குமுறல் வேதனை. நீ என்னைய வச்சு சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீ விளங்குவியா, நாசமாக தான் போவ, மண்ணாக போவ இப்படின்னு எங்கள் அம்மா குமுறுதுல. ஏல நீங்கள் திங்கிற சோறு காரு ஊடு எல்லாமே என் பேரில் வந்த அந்த சேனலை வச்சு தான் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணிருக்கியா. நீங்கள் யாருமே ஆடி பாடி கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணலை. எல்லாமே நான் அழுதுருக்கேன், இப்படியே அழுது புலம்பி என் வீட்டுக்காரரை கிழிச்சி கிழிச்சி அசிங்க அசிங்கமாக பேசி நான் கஷ்டப்பட்டு என் பேரை வச்சு மேலே வந்து அந்த பேரை வச்சு நீ சேனல் ஆரம்பித்து நீங்கள் அதில் தானே நீங்கள் வந்து இப்போ கோடி கோடியாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வீடை கட்டி இப்போ பொருளுதியா. இது எங்கள் அம்மா எங்கள் அம்மா ரோசரதிக்கு பிடிக்கலைல்ல, ரொம்ப மனசு வேதனைப்படுது. நீங்கள் வந்து ஒன்றாலாம் சேர வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீங்கள் என் பேர் இல்லாமல் என் பேர் இல்லாமல் சேனலில் பேர் இல்லாமல் நீங்கள் உங்களால் தனிப்பட்ட முறையில் மேலே வர முடியுமா? வந்து காட்டுங்களேன். நீங்கள் திங்கிற சோறு காரு ஊடு எல்லாமே என் பேரை வச்சு வந்தது, சரியா? நீ தனிப்பட்ட முறையில் யாருமே வரல. என் ரோசரதிங்கிற பேர் இல்லாமல் நீங்கள் மேலே வந்து காட்டுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கேன். மற்றபடி இப்போ வந்திருக்காளே மருமவா, ஏ அப்பா அவள் மருமவளா? மருமவளே கிடையாதுல, விஷம் இருக்க குடும்பத்தை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாளே. எத்தனை வருஷமாக நான் அழுது குமரி போராட்டம் பண்ணி என் பேரில் இருக்க சேனலை நான் எவ்வளோ உயரம் கொண்டு வந்திருப்பேன்னு நான் சொல்லலை, எங்கள் அம்மா எங்கள் அம்மா ரோஸ்ரதி அம்மா சொல்லுதாகல்ல. அதனால் எங்கள் அம்மா பேரில் இருக்க பே அந்த சேனல் பேரை எடுத்துட்டு நீங்கள் வேறு பேரை வச்சு நீங்கள் வாழ்ந்து காமிக்கலை. அதுக்கப்புறம் நீங்கள் யார் நான் யாருன்னு காட்டிக்கிட்டுதேன். நான் இப்போ புது வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், என் சொந்த உழைப்பில் கட்டுதேன். நீங்கள் யாருமே எனக்கு பணம் கொடுக்கல. நான் கஷ்டப்பட்டு நான் டீச்சராகி நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி இதில் வீடு கட்டுதேன், சரியா? நீங்கள் எப்படி நல்லா இருக்க போகிறீங்களா நாசமாக போக போகிறீங்களான்னு அந்த பரலோகத்தில் இருக்க பரம பிதாவுக்கு தான் தெரியும்ல அப்படின்னு எங்கள் அம்மா ரொம்ப வேதனைப்படுது. இதனால் நான் என்னத்தை சொல்ல, அதனால் உங்களை எல்லாருக்கும் ஆய் நண்பர்களே.